வாசிக்க கேட்போம். நெகேமியா ஒன்று ஆறு ஏழு.
உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம். நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளாதே போனோம்.
எப்படி ஜெபிக்கிறார் என்று பாருங்கள். இவர் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிற ஜெபிக்கிற மனிதர். அதனால கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். இவர் என்ன ஜெபித்திருக்க வேண்டும், எப்படி ஜெபித்திருக்க வேண்டும், ஆனால் எப்படி ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, இந்த ஜனங்கள்லாம் பாவம் செஞ்சிட்டாங்க, அக்கிரமம் பண்ணிட்டாங்க, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கல, அதனால அவங்கள மன்னிங்க. அப்படி ஜெபிக்கவில்லை. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், உமக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்ததை அவர் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுகிறார். பாவ அறிக்கை செய்து ஜெபிக்கிறோம். உமக்கு முன்பாக நாங்கள் கெட்டவர்களாக நடந்தோம், கற்பனைகளை கை கொள்ளாமற் போனோம், உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமற் போனோம். என்ன ஜெபம் பண்ணுகிறார்? தன்னுடைய ஜனத்தோடு தன்னை இணைத்து கொண்டு ஜெபம் பண்ணுகிறார். He identified himself with his own people. அவங்க பாவம் செய்தாங்க, மன்னிங்க, அப்படி ஜெபிக்கல. நாங்கள் பாவம் செய்து விட்டோம். தன்னுடைய ஜனத்தின் பாவத்தை தன்னுடைய பாவமாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஜனத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். இதுதான் திறப்பில் நின்று ஜெபிக்கிற ஜெபம். ஆண்டவரே, நான் மனம் திரும்பிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், நல்லவனா மாறிட்டேன், அவங்க எல்லாம் பாவம் செய்யறாங்கன்னு குற்றப்படுத்தி ஜெபிப்பதல்ல. நாங்கள் பாவம் செய்து விட்டோம் ஆண்டவரே. இவ்வளவு பாவம் தேசத்தில் பெருக என்ன காரணம்? நான் ஜெபிக்க தவறிவிட்டேன், ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்கவில்லை, நாங்கள் பாவம் செய்து விட்டோம் ஆண்டவரே. நம் ஜனத்தோடு நம்மை இணைத்து கொண்டு ஜனத்தின் பாவத்தை நம் மீது போட்டுக்கொண்டு ஜெபம் செய்வது. தானியேல் அதையே தான் ஜெபிக்கிறார். தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் நாங்கள் பாவம் செய்து விட்டோம். தானியேல் தேவனுக்கு மிக பிரியமானவன் என்று சாட்சி பெற்றவர். ஆனா ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்லுகிறார்? நாங்கள் பாவம் செய்து விட்டோம் ஆண்டவரே, எங்கள் ஜனங்க எங்களுக்கு இரங்கும், என் மக்களுக்கு இரங்கும், நாங்கள் பாவம் செய்து விட்டோம். ஜன் ஜனத்தோடு இணைத்து கொண்டு ஜெபிப்பாரு. நெகேமியா அப்படி ஜெபிக்கிறார்.
ரெண்டாவது ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தைகளை நினைத்தருளும். வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கிறார். ஆண்டவரே நினைத்தருளும். மோசேக்கு எப்படி சொன்னீங்களே, மனம் திரும்பும் பொழுது ஜனத்தை நான் திரும்ப கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே, அந்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும். தேசத்தில் எழுப்புதலை அனுப்புவேன்னு சொன்னீங்களே, தேசத்திற்கு சேமத்தை தருவேன்னு சொன்னீங்களே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் தேசத்திற்கு சேமத்தை தருவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நான் நிற்கிறேன் அப்படின்னு ஆண்டவரிடத்தில் வசனத்தை சொல்லி மன்றாடி ஜெபம் செய்வது. நெகேமியா ஒன்று பதினொன்றுல அந்த ஜெபத்தில் ஒரு ஒரு ஆச்சரியமான காரியத்தை பார்க்க முடியும். நெகேமியா சொல்லுகிறார், உமது அடியானின் ஜெபத்தையும், நெகேமியா தன்னை குறித்து சொல்லுகிறார், உம்முடைய அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்திற்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷருக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன். அப்படி ஜெபம் பண்ணினேன் என்று நெகேமியா சொல்லுகிறார். ரெண்டு காரியம். ஒன்று, அடியானின் ஜெபம், நான் ஜெபிக்கிறேன். ரெண்டாவது, உம்முடைய நாமத்திற்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஒரு அடியாரின் ஜெபம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நெகேமியா மாத்திரம் ஜெபிக்கவில்லை. அவன் துக்கப்பட்டு துக்கப்பட்டு ஜெபிக்க ஜெபிக்க அநேகரை ஜெபத்துக்குள்ளே வழி நடத்தி விட்டார். அவனோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை எழுப்பி விட்டார். அவனோடு சேர்ந்து கதறுகிற கூட்டத்தை எழுப்பி விட்டார். உமது அடியானாகிய என்னுடைய ஜெபத்தையும் உம்முடைய நாமத்திற்கு பயப்பட வேண்டும் என்று இருக்கிற அடியாரின் அடியார்களின் ஜெபத்தையும். அப்படியானால் ஜெபிக்கிற மக்களை எழுப்பினார். நீங்கள் மாத்திரம் ஜெபித்தால் போதாது. உங்க தெருவில் ஜெபிக்கிற மக்களை எழுப்பி இருக்கிறீங்களா? உங்க சபையில ஜெபிக்கிற மக்களை எழுப்பி இருக்கிறீங்களா? உங்க ஊர்ல மற்றவங்களை ஜெபிக்கிறவங்களா எழுப்பி இருக்கிறீங்களா? எத்தனை பேரை எழுப்பி இருக்கிறீங்க? தேசத்துக்காக திறப்பில் இருக்கிற மக்களை எழுப்பி இருக்கிறீங்களா? அன்றைக்கு ஒரு தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நான்கு பேர் இணைந்து ஜெபித்தார்கள். அன்றைக்கு எஸ்தர் அரண்மனையில இருந்த பொழுது அவள் அரண்மனைக்கு வந்தபோது கர்த்தரை விசுவாசிக்கிற ஒருவரும் இல்லை. ஆனால் அவள் சொல்லுகிறாள் மொர்தெகாயினிடத்திலே, நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். என்னோடு ஜெபிக்க தாதிமார்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஜெபிக்கிறவர்களாய் மாற்றி இருந்தாள் எஸ்தர். அதனால தான் அவர்கள் குழுவாக ஜெபிக்கிறார்கள். அப்படி ஜெபிக்கிற மக்களை உருவாக்கி ஜெபித்தார்கள். நீங்க எத்தனை பேரை ஜெபிக்கிறவங்களா உருவாக்கி இருக்கிறீங்க?
இந்த பாரத்தை தேசத்தில் நடக்கிற காரியத்தை சொல்லி எத்தனை பேரை உருவாக்கி இருக்கிறோம்? எனக்கு அவர் மற்றவங்கள்ட்ட தேசத்தை குறித்து பேசியிருக்கீங்களா? நம்ம தேசத்தில் இவ்வளோ பிள்ளைகள் கடத்தப்படுறாங்களே, அதுக்காக ஜெபிப்போமா? இவ்வளோ குழந்தைகள் கடத்தப்படுறாங்களே, ஜெபிப்போமா? ஒரு நாளைக்கு இருபது வாலை பிள்ளைகள் கடத்தப்பட்டு விபச்சாரத்தில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, அடிமைகளாக்கப்பட்டு கொண்டிருக்காங்க, ஜெபிப்போமா? ஒன்றரை கோடி பேர் குடிகாரங்களா மாறிட்டாங்க, குடும்பங்கள் பாழாய் கிடக்கிறது, ஜெபிப்போமான்னு எத்தனை பேர்கிட்ட சொல்லி ஜெபிச்சிருக்கிறீங்க? ஒரு நெகேமியா உள்ளம் காயப்பட்டு ராஜாவுக்கு முன்னால் வந்து நிற்கும் போது, நெகேமியாவே நீ துக்க முகத்தோடு இருக்கிறது என்னன்னு கேட்கிறார். இது வியாதினால் வந்த துக்கம் அல்ல, உன் மனதில் வந்த துக்கம். என்ன பிரச்சனை? அவர் சொல்லுகிறார், நெகேமியா ரெண்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்தில், நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் சுட்டரிக்க அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும்போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி? நான் எப்படி துக்கப்படாமல் இருக்க முடியும்? என் பட்டணம் பாழாய் கிடக்கிறது, என் ஜனங்கள் சினிமா அனுபவிக்கிறார், என் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, என்னால் எப்படி இந்த நிம்மதியா இருக்க முடியும்? என்னால் எப்படி துக்கப்படாமல் இருக்க முடியும்? துக்கப்பட்ட உள்ளத்தோடு சொல்லுகிறார். இன்னைக்கு தேவனை பார்த்த, ஆண்டவரே, என்னுடைய இந்திய மக்கள் நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் அநியாயமாய் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, அநியாயமாய் ரத்தம் சிந்தி கொண்டிருக்கிறாங்க. சாத்தானின் ஜனங்களை அடிமைப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, வேதனைப்படுத்தி, தவறான நம்பிக்கைகள்ல அவங்களை அடிமையாக்கி சிறுமைப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறான். என் ஜனத்திற்காக இரக்கம் செய்யும், நானும் என் ஜனங்களை பாவம் செய்துவிட்டோம், மன்னியும் என்று கெஞ்சுகிற மக்களை தேவன் தேடுகிறார்.